வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்றைக்கி வந்து ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் இருக்க பல மரங்கள் எது எது எப்படி எப்படி காய்ச்சிருக்குன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா இலந்தை. இந்த இலந்தை வந்து நம்ம ஊரில் விளையாதுன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் காய்ச்சி தொங்குது. ஒரு சிலது வந்து பூச்சி சாப்பிட்றது, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நோய் வரத்தான் செய்யுது.
ஆ வாடா.
நம்ம இயற்கையாக நம்ம கொண்டு வரணும்னு பார்த்தாலும் இந்த தடவை ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த வருஷத்தில் மழை இழந்த ஒரு நாலு மரம் இருக்குது. நாலு மரத்தில் இந்த மரம் பரவாயில்ல, ஒரு பத்து இருபது காய்க்கு மேலே இருக்குது. இதில் பறிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எலுமிச்சம்பழம். கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு. ஆனால் நாட்டு ரகம் தான், பாலாஜி ரகம். இந்த வருஷம் நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழம், பழமாக தான் பறிப்பேன், காயாக பறிக்கக்கூடாதுன்னு முடிவில் இருக்கேன். வச்சுருக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷம். நம்மளும் என்னென்னமோ உரம் போட்டு வந்தாச்சு. கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரி நாட்டு ரகம் வந்து நாலு வருஷம் கழிச்சு தான் காய்க்கும்னாங்க. கரெக்டாக நாலு வருஷம் ஆச்சு. இப்போ தான் காய்க்க ஆரம்பிக்குது. அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த வருஷம் நல்லா காய்ச்சிருக்கு. ஒரே ஒரு காய், அந்த பழமாக நம்ம பறிப்போம். அடுத்த வருஷம் வீடியோவில் வரப்போ நிறையா இருக்க மாதிரி பார்த்துக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வாழை மரம். வாழை மரத்தில் இது வந்து கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம்ல, கற்பூரவள்ளி மரம். மூணு தார் போட்டு எடுத்தாச்சு. ஆனால் இந்த ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடி ஒரு இந்த கற்பூரவள்ளியும் தார் போட்டிருக்கு. ப்ளஸ் வந்து சிவப்பு சிவப்பு வாழை சொல்லுவோம்ல, அதுவும் தார் போட்டிருக்கு. இதாங்க அது. இதில் வெறும் அஞ்சு சீப்பு ஆறு சீப்பு தான் வரும். இந்த வரையும் அதே மாதிரி தான் வச்சுருக்கு. அஞ்சே அஞ்சு சீப்பு தான் இருக்குது இந்த வட்டமும். பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கற்பூரவள்ளியும் செவ்வாழையும் இந்த ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடியே நம்ம அறுவடை செய்யணும்னு பார்த்தோம். ஆனால் இன்னும் ஒரு பத்து நாள் தள்ளிருச்சு. இது பார்த்திங்கன்னா water apple, red water apple. நம்ம ஒரு பத்து செடி வச்சுருக்கோம். அது வீடியோ பதிவுலாம் இருக்கும். இந்த வருஷம் நம்மளுக்கு ஒரே ஒரு மரத்தில் மட்டும் வாட்டர் ஆப்பிள் காய்ச்சிருக்கு. ஆனால் அதுவும் தண்ணி பற்றாக்குறையினால நார்மலாக சின்ன சின்னதாக இருக்குது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் வந்து அது வந்து பச்சை, இது வந்து சிவப்பு, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த சீசனில் இதுவே காய்க்கிறதே பெருசு. போனால் நம்ம நம்ம நம்மளோட வீட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வந்துட வேண்டியதான். அந்த பத்து மரம் இருக்குது பாருங்கள். இங்கிட்ட அஞ்சு இருக்கும், இந்த சைடு ஒரு அஞ்சு இருக்கும்.
பத்து வாட்டர் ஆப்பிள், பத்துமே மூணு கலரில் இருக்குது. வெள்ளை இருக்குது, ரெட்டு இருக்குது, பச்சை இருக்குது. வாட்டர் ஆப்பிளே மொத்தம் மூணு கலரு அதுலேயும் இருக்குது. இந்த பழம் பார்த்திங்கன்னா சிங்கப்பூர் ஜெர்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இந்தியன் ஜெரிங்க அது அப்படின்வாங்க. சிங்கப்பூர் ஜெரி தான் ஆக்சுவலாக இதுக்கு பேர். இந்த தடவும் வழக்கம் போல் எறும்புக்காரங்க நல்லா திண்டு கொளுத்து போனாங்க. கொளுத்து போனதுனால காய் இந்த வட்டமும் சிறுசாக இருக்குது, பழமும் கம்மியாக தான் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல தான் பழம் இருக்குது. ரெண்டு செடி இருக்குல்ல, ஒரு செடி தான் ஓரளவுக்கு ஒரு பத்து இருபது பழம் வச்சுருக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு. இந்த வீ வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழ மரங்களோட வளர்ச்சியை பற்றி தான் பார்க்குறோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு மாங்காய் வச்சிருச்சு. கொஞ்சம் பெருசாகிடுச்சு. சின்னதாக இருக்கப்போ வீடியோ எடுக்க முடியல. ஒரே ஒரு மாங்காய் நம்ம தோட்டத்தில். இது வந்து பெரிய குளத்தில் வாங்கினது மாங்காய் மரம், ஹைப்ரிட்டு. மூணு வருஷம் ஆகுது, இப்போ தான் காய்க்க ஆரம்பிக்குது. முந்தின தடவைலாம் பார்த்தீங்கன்னா பூ பூத்துச்சு. பூ பூத்ததை பிடுங்கி விட்டோம். பூ பூத்து அப்படியே இதாகிடுச்சு, பிஞ்செல்லாம் பிடுங்கி விட்டோம். இது ரெண்டாவது வருஷத்தில் ஒரே ஒரு காய் மட்டும் வச்சுருக்கு. பார்ப்போம் அடுத்த வருஷம் எப்படி காய்க்குதுன்னு. அடுத்ததாக பார்த்தோம்னா மாதுளம்பழம். மாதுளம்பழம் ஃபுல்லாக பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சீசனில் நல்லதாக அமையும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். எப்பயும் போல் அணில் வந்து கடிக்கும். இன்னும் அதுக்கு பழம் ஆகாதனால இன்னும் கடிக்காமல் இருக்குது. பூரா பிஞ்சாக ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ரெட்டாக இருக்கும், சிவப்பாக இருக்கும் இந்த பழம். இந்த வருஷம் எப்படி வருதுன்னு தெரியல. பூ நிறையா பூத்துருக்கு. செயற்கையாக மருந்தடிக்கலாம்னு நினப்பேன். மருந்தடிச்சு அதை தான் நம்ம சாப்பிட போகிறோம், எதுக்காக மருந்தடிச்சுக்கிட்டு அப்படின்னு. சரி, வர்றது வரட்டும், இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை மட்டும் போட்டு நம்ம கொண்டு வந்திருக்கோம். வழக்கம் போல் தாங்க இந்த வருஷம் தாங்க இந்த நாவல் பழம் ஒரே ஒரு பழம் வச்சுருக்கு. நான் பாருங்கள், நாவல் பழம் ஒத்த பழம் தான் இந்த வட்டம் இந்த வருஷம். இதுவும் வச்சு மூணு வருஷம் ஆச்சு, இப்போ தான் காய்க்குது. அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்னா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த நாவலும் அந்த மேங்கோவும் பெரிய குளத்தில் வாங்கினது. நல்லா வளர்த்த முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நம்மளால் காப்பாற்ற முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றிட்டோம். அடுத்த சீசனில் சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். எல்லாம் கடவுள் விட்ட வழி. இந்த தடவை சுத்தமாக மழை இல்லை. ஆடிப்பட்டத்தில் மதுரை பக்கம் மழை எட்டி கூட பார்க்க மாட்டேறேன். வருண பகவான் கருணையும் இல்லை நம்ம மேலே. அடுத்து சீத்தாப்பழம் நம்மகிட்ட ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்குது. அதில் இந்த மரத்தில் ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு காய் வச்சுருக்கு. இந்த பட்டத்துக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிடலாம்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இன்னொரு சீத்தா. சீத்தாவுக்கெலாம் இன்னொரு சீ நார்மலாக உரம் போட்டால் போதுமானது, பெருசாக எதுவும் வைக்க தேவையில்லை. இந்த சீத்தா நல்லா காய்ச்சிருக்கு. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா காய் அதிகமாக பிடிச்சிருக்கு, கருப்படிக்குது, காய் கருகுது, வெம்புது. என்ன காரணம்னு தெரியல. அதில் அணில் கடிக்குது, எறும்பு கடிக்குது. பழமாச்சுன்னா எறும்பு போயிடுது, அணில் வந்துடுது. எல்லாம் இயற்கைக்கு தான் நம்ம கொடுத்து வச்சுருக்கோம், நம்ம சாப்பிட்றதுக்கு எதுவும் அமையலை. இதுலேயும் ஒரு பத்து பழக்கு மேலே இருக்குங்க. ஆனால் எதையுமே விட்டு வைக்க மாட்டுது. வா, நம்மளால் சாப்பிடணும்னா இயற்கையாக சாப்பிட்டு போட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். அடுத்தது பார்த்திங்கன்னா வால் கொய்யா. வால் கொய்யா அந்த ஒரு பத்து செடி பதினஞ்சு செடி இருக்குது. இது இந்த இந்த சீசனுக்கு நமக்கு ஓரளவுக்கு காய் காய்ச்சிருக்கு. நம்ம சாப்பிட்ற அளவுக்கு காய் இருக்குது, விற்பனைக்கு அல்ல. இந்த தடவை ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடி ஓரளவுக்கு பழமரங்கள் நம்மளுக்கு நல்ல ஒரு உற்பத்தியை கொடுத்துருக்கு. அடுத்த வருஷம் எப்படி இருக்குன்னு தெரியல. அடுத்த ஆடிப்பட்டம் முடிச்சுட்டு இன்னொரு வீடியோ போடுறேன். நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.